சுகர் தானே எல்லாருக்கும் மெயின்.
இல்ல சார், நிறைய பேஷண்ட் அதான் இருக்காங்க இப்போ.
Sugar patients.
இல்ல இல்ல. ஆமா.
இல்ல, சுகருக்கு மட்டும் உலகத்துல யாருமே சொல்லாத ஒரு தகவல் ஐயா சொல்லுவாங்க.
ஆ, ஆமா.
அதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க, சுகரே வராது.
அது சொல்லுங்க. ஆ.
இந்த உலகத்தின் மிகப்பெரிய நோய் சுகர்.
சுகர்.
மிகப்பெரிய கார்ப்பரேட் கம்பெனியில் சிக்கியது இதுதான்.
ஐயா, சுகரை பத்தி பேசினா இன்னைக்கு ப்ரோக்ராமே நல்லா இருக்காது, அந்த மாதிரி ஆகி போச்சு.
ஆ.
அப்படிதானே?
என்ன கான்செப்ட்னாமா, நாம் சாப்பிடுகிற ஐட்டத்தில் மேக்ஸிமம் கார்போஹைட்ரேட், அதான் மேஜராக சாப்பிட்றோம். அதுதான் கன்வெர்ட் இன்டு குளுக்கோஸ். புரோட்டீனோ ஃபேட்டோ ஆகாது, இதுதான் ஆகும் கார்போஹைட்ரேட். இது குளுக்கோஸ் ஆன உடனே இது ஒரு சத்தான மெட்டீரியல், அது உடம்புக்கு தேவை. செல்லுக்குள்ளே போகும், செல்லு டோர் ஓப்பன் ஆகணும், உள்ளே போகணும். அது சாவி எதுவும் வச்சிருக்கியாப்பான்னு கேட்போம். ஏன்னா அது திறக்கணும்னா சாவி வேணும். அது insulin. It is secreted from pancreas, கணையத்திலேருந்து வருது. அது வந்து இதை தட்டி திறந்தா தான் இந்த குளுக்கோஸ் உள்ளே போகும். அப்போ அது இல்லைன்னா குளுக்கோஸ் போகாது, அப்போ சுற்றிக்கிட்டே கிடக்கும். அப்போ it becomes now waste material. அப்போ கிட்னிட்ட கொண்டு கொடுத்து வெளியே தள்ளப்பா, இது ஒன்றுக்கு ஆகலைம்பாங்க. அதுதான் குளுக்கோஸ் இன் யூரின். அது plus one plus one point five plus டூன்னு இருக்கும். இந்த ரேஞ்சில் தான் அதில் குளுக்கோஸ் இன் பிளட்டு நூறு நூற்றம்பதுன்னு ரேடிங் காட்டும். அப்போ இது வேஸ்ட் மெட்டீரியல் ஆகுது, ஆகக்கூடாது. இப்போ நீங்கள் கீழே விழுந்துட்டீங்க, உடனே கிளியருக்கு வந்துடுச்சு, தூக்கிட்டு போய் மொதல் குளுக்கோஸ் ஏற்றுவான். இல்லை அவர் சுகர் பேஷண்ட், அது ரெண்டாவது பார்ப்போம், மொதல் குளுக்கோஸ் ஏற்றணும்பா. அவ்வளோ ஒரு எனர்ஜி மெட்டீரியல் உங்களுக்கு கிடைக்கல. ரெண்டு டைப்பு, ஒன்று ஷார்ட்டேஜ், இன்னொன்று சுரக்கவே இல்லை. இது இயற்கையின் கொடுமை என்னென்னா, குழந்தைகளுக்கு தான் டைப் ஒன் வரும். பதினஞ்சு வயசுக்குள்ளே டைப் ஒன், அதுக்கு மருந்தே உலகத்தில் கிடையாது. அவர்கள் கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. ஸோ அவர்கள் தினமும் இன் இன்சுலின் போட்டுக்கிட்டே இருக்கணும். இது சாபக்கேடு. நாற்பது வயசுக்கு மேலே வர்றதெல்லாம் quality as well as quantity, insulin shortage ஆகுது, எடுத்துக்கலாம் உணவில். ஆனால் இயற்கை என்னமோ அப்படி குழந்தைகளுக்கு தான் அதை வச்சிருக்கு. நான் என்ன சொல்லுவேன்னா, இது அவள் தாய் கொடுத்த சீதனம், அவள் கொடுத்தது இது. அவள் ஒழுங்காக இருந்திருந்தாலும் இதெல்லாம் வராது. ஸோ இதற்கு என்ன செய்யலாம்? ரெண்டு மெத்தடு. ஒன்று, இந்த உடம்புட்ட கையேந்த வேண்டாம், இன்சுலினை தா அப்படின்னு சொல்லி அதை கெஞ்சவே வேண்டாம். நீ ஒன்றும் செய்ய வேண்டாம் சாமி, நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்சுலின் பில்டப் அப்படின்னு ஒன்று இருக்குது, அது எல்லாம் அங்கே இருக்குது, அதை சாப்பிடணும். நான்கு சின்ன வெண்டைக்காய், சாரி பாவக்காய், ஒரு பெரிய நெல்லிக்காய் ஒன்று, நாலு சின்ன பாவக்காய், ஒரு பெரிய நெல்லிக்காய் அப்படியே ஸ்லைஸ் பண்ணி ஜூஸ் எடுக்கணும். வெறும் வயிற்றுல அப்படியே குடிக்கணும். அப்படியே ரேட்டிங் பாருங்கள், கரெக்டாக ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சாவது நாளில் you will become normal. This is called insulin.
எத்தனை நாளைக்கு சார் குடிக்கணும்?
என்னம்மா,
எத்தனை நாள் குடிக்கணும்? ஐம்பது நாளா?
ஒரு மண்டலமாவது குடிச்சிங்கன்னா தான் அந்த ரேட்டிங் உங்களுக்கு தெரியும்.
வெறும் வயிற்றுல தானே.
நெல்லிக்காய் போடாம எடுத்துக்கலாமா?
என்னம்மா கூடாது, அதுதான் இப்போ சொல்ல வரேன்.
நெல்லிக்காய் போடாம எடுத்துக்கலாமா? பாவக்காய்.
இன்சுலின்ங்கிறது இரண்டு சுவைகள் கலந்தது. ஒன்று துவர்ப்பு, ஒன்று கசப்பு. இரண்டும் சேர்ந்தால்தான் அது இன்சுலின். இந்த இவங்க சொன்ன மாதிரி சுகர் வந்தோடனே வேப்பம்பூ சாப்பிட்றேன், வேப்பிலை சாப்பிட்றேன், சாப்பிட்டா கசப்பு எக்ஸஸ் என்ன செய்யும்? புல்புல் தாரா வாசிக்கணும், உடம்புல அரிப்பு வந்துடும். இவங்க என்னமோ சுகருக்குன்னு அப்படி தனி ஆவர்த்தனம் ஆகாது, இரண்டும் சேர்த்து எடுக்கணும். லெவல் பாருங்கள், நல்லா வந்துடுச்சுன்னா ரெண்டு நாளைக்கு ஒருக்க எடுங்க, மூணு நாளைக்கு ஒருக்க. இதே தொடர்ந்து எடுக்கக்கூடாது, லோ சுகர் ஆகிடும். புரியுதா? உங்களுக்கு செக் பண்ணிக்கோங்க, இதை சாப்பிடுங்க வெறும் வயிற்றுல ஒரு இருபது நாளுக்கு ஒருக்க பாருங்கள், ரேட்டிங் குறையுதா அப்படியே போங்க. ஒரு நூறு நாளில் சரியாயிடுச்சா வாரத்தில் ஒருக்கையாவது எடுங்க, இல்லை டூ டைம்ஸ் எடுங்க. தினம் எடுப்பேன்னு எடுத்து சுருண்டு விழுந்துடாதீங்க. இது அந்த மாதிரி செய்யும். அடுத்து உடம்பை ஏமாற்றுதல். உடம்பை ஃபஸ்ட் கிளாஸ் ஐடியா ஃபாலோ பண்ணணும். ஒரு சுகர் பேஷண்ட்டு வீட்டில் இட்லி வச்சுருக்காங்க, வீட்டில் அம்மா அஞ்சு இட்லி சாப்பிட்றாரு, இரநூத்தி நாற்பது சுகர் காட்டுது. அவர் மூணு இட்லி தான் எடுக்கார், அஞ்சு இட்லி ஆறு இட்லி எடுக்கலை, மூணு இட்லி தான் எடுக்கார். இரநூத்தி நாற்பது காட்டுமா? நிச்சயமாக அதோட குறையத்தானே இருக்கணும். இரநூத்தி நாற்பது ரீச் ஆகாதுல்ல. ஆறு இட்லி சாப்பிட்டா திரும்பி மூணு இட்லி சாப்பிட்றதுக்கும் ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து பலோடி மூணு இட்லி சாப்பிட்றோம். இப்போ எவ்வளோ இருக்கும்? சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒன் ஃபார்ட்டின்னு வைங்களேன். காலையில் ஒன் ஃபார்ட்டி மூணு இட்லி, ரெண்டு மணி நேரம் கழித்து பலோடி மூணு இட்லி என்ன செய்யும்? ஒன் ஃபார்ட்டி தான் இருக்கும். அட் அ டயத்தில் ஆறு இட்லி எடுத்தால் டூ ஃபார்ட்டி. அப்போ மூணு வேலையை ஆறு வேலையை ஆக்குதல். குவான்டிட்டியை குறைக்கவே இல்லை. நல்லா சாப்பிடுங்க, சாப்பாடு அதே மாதிரி பிரிங்க, பாதி சாப்பிடுங்க, ரெண்டு மணி நேரம் கழித்து பாதி சாப்பிடுங்க. இப்போ ஏறாது. புரியுதுன்னு நினைக்கிறேன். இதை ஒரு ஆள்கிட்ட சொன்னால் இதையவன் இதே வேலைன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்போனா எனக்கு எவ்வளோ கோபம் வரும். எனக்கு ஆஸ்பத்திரியில் போய் இன்சுலின் போட்டு கிடந்து கிடக்கிறதுக்கு இதை இப்படி பிரித்து சாப்பிடுனா இதே வேலையை எவன் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ தான் நினச்சேன், கேட்காத இடத்துல இது சொல்லக்கூடாது. இவ்வளோதான், வெரி சிம்பிள். இல்லைன்னா நீங்களாட்டி சாகும் வரைக்கும் பேஷண்ட்டாகவே இருக்கலாம். பொன் முட்டையிடும் வாத்து, அவ்வளோதான். சரி ரைட்டு, எல்லாத்தையும்.